ஹலோ கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா zebra fish தான் வாங்கியிருக்கோம். இதோட பேரே பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் தான். இதை வச்சு ஒரு குட்டி fish tank மேக் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
fish tank மேக் பண்ண நம்மக்கிட்ட என்னென்னலாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பவுல் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா fish வாங்கி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிவர்லேருந்து கலெக்ட் பண்ண கூழாங்கல் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபாக்ஸ் டெயில் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கோம். பவுலில் பார்த்தீங்கன்னா பாதி அளவுக்கு தண்ணியை ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணி முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரிவர்லேருந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்க கூழாங்கல்ல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பவுலுக்குள்ளே போட்டுக்கலாம். இதை மட்டும் நீங்கள் கேர்ஃபுல்லாக பண்ணணும். இல்லை அப்படின்னா கண்ணாடி பவுல் பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால கூழாங்கல்ல கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பவுல் டேமேஜ் ஆகாமல் கூழாங்கல்ல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி கண்டிஷனிங் பண்ணி வச்சுருக்க ஃபிஷ்ஷை எடுத்து நம்ம பவுலில் பார்த்தீங்கன்னா விட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ஃபிஷ்ஷை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாக்கெட் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜீப்ரா மீன்களை எடுத்து நம்ம பவுலில் விட போகிறோம். மீனோட கலரை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நீங்கள் புதுசாக மீன் வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜீப்ரா மீனை பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ஸ்பேஸ் தேவையில்லை, கொஞ்சம் இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வளர்த்துக்கலாம். பாருங்கள், மீனை பிடிக்காம பாக்கெட்டில் கையை விட்டால் எவ்வளோ ஆக்டிவாக இருக்குன்னு பாருங்கள். கையில் மாட்டவே மாட்டேங்குது. ஒரு சில aquarium fish பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா இறந்துரும். ஆனால் இந்த மீனை பாருங்கள் எவ்வளோ ஆக்டிவாக துள்ளி குதிக்குதுன்னு பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா பவுலில் இப்போ விட போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஃபாக்ஸ் டெயிலை எடுத்து கொஞ்சமாக இந்த பவுலுக்குள்ளே போட போகிறோம். அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா fish tank பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு.
சரி கைஸ், நம்ம fish tank பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன fish வளர்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க.